அனைவருக்கும் வணக்கம் சற்றம் உங்களை முக்கிய அறிவிப்பின்படி வங்ககளில் உருவாகும் குறைந்த காற்றழுத்து தாழ்வு போதி இனிமேல் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை இளமை இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம் மறக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீல இருக்க

வடக்கு ஒடிசா கல்கரை பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிகனமழை பெய்து வருவதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி கோவை நீலகிரி திருப்பூர் திண்டுக்கல் தேனி தென்காசி கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய பாஞ்சு பதினாறு பதினேழு ஆகிய தேதிகளில் சென்னை உட்பட ஆறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கும்ன தற்போது வானிலை ஆய்வு அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் தற்போது நிலவரப்படி மதுரை மாவட்டத்திற்கு மட்டும் இன்றைய நாட்கள் உள்ளூர் விடுமுறை விடப்படும்ன தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு கொண்டு கொடுக்கப்பட்டனர் கும்பாபிஷேகம் முன்னிட்டு இன்றைய நாட்கள் மதுரை மாவட்டத்திற்கு மட்டும் பள்ளியில் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும்ன தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர் இன்றைய நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேம்படுத்த காணப்படும் நகரில் ஒரு சில பகுதிகள் லேசன் முதல் முறையும் அவ்வப்போது இடிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூறு அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்